ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ கிட்ஸுக்கு பிடிச்ச ஒரு டிஷ் தான் பார்க்க போகிறோம். நார்மலாக வந்து கம்புனா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. அதை நம்ம இந்த மாதிரி ஒரு பணியாரம் மாதிரி செஞ்சு அவங்களுக்கு கொடுக்கலாம். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? ஒரு கப் கம்பு, நான் வந்து கம்பு குருணை எடுத்திருக்கேன். நீங்கள் வந்து முழுசாக இருக்கிற கம்பு கூட எடுத்துக்கலாம். 1 கப் வந்து கம்பு குருணை எடுத்திருக்கோம். நீங்கள் கம்பு முழு கம்பு எடுத்துக்கலாம். அதில் வந்து ஹாஃப் கப், அதாவது உளுந்து எடுத்துக்கலாம். பார்த்துக்கோங்க, இந்த மாதிரி ஒரு மெஷரிங் கப் இல்லாட்டி வேறு ஏதாவது இருந்ததுன்னா கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு ஒரு சின்ன டீஸ்பூனில் வெந்தயம் எடுத்துக்கலாம். இது மூணையுமே நல்லா கழுகிட்டு நீங்கள் ஒரு 4 ஹவர்ஸ் வந்து ஊற வச்சிடலாம். 4 ஹவர்ஸ் ஊறினதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டுட்டு நம்ம ரெண்டையுமே உளுந்து தனியாகவும் கம்பு தனியாகவும் நல்லா அரைச்சி எடுத்து வச்சுருக்கோம். வச்சதுக்கப்புறம் 8 ஹவர்ஸ் இதுக்கு வந்து புளிக்கிறதுக்கு நம்ம டைம் கொடுக்கணும். அதாவது ஃபெர்மெண்டேஷன் பண்ணியிருக்கோம், சரிங்களா? ஃபெர்மெண்டேஷன் பண்ணதுக்கப்புறம் இந்த மாவோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி தான் நமக்கு கிடைக்கும். பாத்திரம் சூடானதுக்கப்புறம் எண்ணெய் போட்டுக்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு எண்ணெய் போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கடுகு, கடுகு பொரிஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் கருவேப்பிலை, பச்சை மிளகு, கொஞ்சம் இஞ்சி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பச்சை மிளகாலாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த வெங்காயம், பச்சை மிளகாய், இஞ்சி எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் அதை நம்ம புளிக்க வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த மாவில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது நல்ல ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும். குழந்தைங்களும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க.
இப்போ இந்த மாவு வந்து நம்ம பணியாரம் வார்க்கிறதுக்கு ரெடி ஆயிடுச்சுங்க. பணியாரக்கல்லை வச்சாச்சு. இதில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கோங்க. நீங்கள் நெய் கூட விட்டுக்கலாம், நான் எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் நம்ம இந்த மாவு எடுத்துகிட்டு ஒரு ஒரு பணியாரமாக ஊற்றலாம். கொஞ்சம் நீங்கள் எண்ணெய் ஊற்றணும், அப்போனா தான் பணியாரம் கொஞ்சம் நல்லா வரும். இது வேகட்டும். 2 மினிட்ஸ் வெந்துருச்சு. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதை திருப்பி விட்டுக்கலாம். இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் வேகட்டும். ஒரு 3 to 4 மினிட்ஸ்க்கு அப்புறம் இது வெந்திருக்கும். வெந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்து இந்த பாத்திரத்தில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது பச்சை மிளகாய் மட்டும் போடாமல் கூட கொடுத்துக்கோங்க.